குட்டீஸ், தஞ்சாவூர் சுற்றி காமிச்சேன் அன்னைக்கு ஆட்டோவில். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு பக்கம் போகலாம், தஞ்சாவூருக்கு உலா போகலாம் அப்படின்னு நினச்சேன் நான். வேர்ல்டு டூரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு இதாக என்னது கான்டினென்ட் சொல்லுவோமா, எப்படி சொல்கிறது, யூகே, யூஎஸ், யூரோப்பு, இப்படி டூரு அப்படியே நான் யோசிச்சு வந்த வகையில் நான் இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கங்களா, இதை தமிழ்ச்சி GARDEN போடலாமா இல்லைன்னா சோஃபியா ஸ்டெஃபன் பிளாக்ல போடலாமான்னு தெரியல எனக்கு.
இது தெரு டூர்.
You please wait, நான் பேசுகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அப்புறமா நினச்சேன், இல்லை முதல்ல இந்தியா டூர் போகணும், இந்தியாக்குள்ளே எவ்வளோ இடங்கள் இருக்குது அப்படின்னு. அப்புறம் பார்த்தேன், இல்லை இல்லை அண்டை மாவட்டங்களுக்கு போகணும்னு நினச்சேன், மாநிலங்கள் நினச்சேன், அப்புறம் மாவட்டங்கள் நினச்சேன்.
மாநிலங்கள்.
அப்புறம் பார்த்தேன், ஐயோ தஞ்சாவூரில் எவ்வளோ இடம் இருக்குது. இதாங்க இது Don Bosco school, Thanjavur Don Bosco school.
96 movie இங்கே தான் எடுத்தான்.
96 movie இங்கே தாங்க எடுத்தாங்க. ஆமாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளேஸ். ஆனால் இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஸியான ரோடுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப காமாக ஒரு மாதிரி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா இல்லையா, ரொம்ப காம். இது லவ் யூன்னு ஒரு பியூட்டி பார்லர் இது. ஸோ அந்த வகையில் பார்த்தா அப்புறம் எனக்கு தோணுச்சு, தஞ்சாவூரில் எவ்வளோ இடம்டா நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது, முதல்ல நம்ம ஊரை சுற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன நிறைய பேர் தஞ்சாவூரில் இந்த இடம் அந்த இடங்கிறாங்க, நம்மளுக்கு தோட்டத்தை விட்டால் வேறு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணேன், அப்படியே வந்து உலகம் ரொம்ப சின்னதுங்கிறாங்க, அந்த சின்ன உலகத்துக்குள்ளே அந்த தஞ்சாவூர் இருக்குங்கிறத மனசில் வச்சுட்டு தஞ்சாவூரை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. I am so happy.
ஏன் கொழுக்கட்டை, ஊசி கொழுக்கட்டை கிடைக்குதுன்னு.
இவரை வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. விநாயகர் சதுர்த்தி நான் ரொம்ப ஹாப்பி அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா,
பூரண கொழுக்கட்டை கிடைக்கும்.
அம்மா கொழுக்கட்டை வித
பக்கத்து வீடு, அடுத்த வீடு, இத்த வீடு, எல்லா வீட்லையும் கிடைக்கும்.
நம்ம வீட்டுக்கு ஏத்தாப்புல வீடே கிடையாது, கொழுக்கட்டைக்காவது அவங்கெல்லாம் சீக்கிரம் வீடு கட்டணும்.
இவ்வளோ கேவலமான ஒரு இது இப்போதான் பார்க்குறேன். கொழுக்கட்டைக்காக ஒருத்தன் வீடு கட்டுவாங்களா?
கொழுக்கட்டை, ஆமாம் கொழுக்கட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ஸோ ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது ஏரியா. அங்கே பாருங்க, இல்லை
இங்கே நாலு மரம் வச்சு விட்ருவோமா?
அதான் பார்க்குறேன், ரொம்ப ட்ரையாக இல்லை. இங்கே பாருங்க, இது என்ன கோயில்? ராஜ ஓகே, முருகன் கோயில்.
முருகன் கோயில்.
ஓகே, இந்த நம்ம தஞ்சாவூர், அப்புறம் என்னென்னவோ தஞ்சாவூர் தஞ்சாவூர்னு வந்து இன்ஸ்டால பேஜஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோடெல்லாம் போடுறாங்க, அழகழகாக இருக்குது. சரி நம்மளும் அப்படியே ஒரு விலாக தூக்கி போடலான்ட்டு இது பண்ணேன். அப்புறம் அந்த கொக்கரொக்கோ தோசை கடை.
ரோடு ரொம்ப மோசமாக இருக்கு.
ஆனால் ரோடு ரொம்ப ட்ரையாக இருக்கே, என்ன பண்ணுறது? அப்படியே பர்மா காலனிக்கு வண்டி விட்றீங்களா?
ஏன்
பர்மா அது பேர் என்ன, அந்த இது மீன் மார்க்கெட்டுக்கு.
இன்னைக்கு ஒன்றும் க்ரௌட் இருக்காது.
அப்படியா, மீன் இருக்காதா?
மீன் மார்க்கெட்டில் மீன் இல்லாமல் இருக்கும்.
சரி அதை விடுங்க, நம்ம இது பண்ணுறேன். என்னன்னா பிளான்ஸ் வந்து ஆக்சுவலி சேல் கொடுக்கலான்ட்டு ஒரு இது இருந்தது. தோட்ட வேலை இன்னும் முடியல பார்த்தாங்களா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இது பண்ணுவோம். அப்புறம் ஒரு தங்கம், இங்கே பாருங்க காய்கறி எல்லாம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குல்ல.
சூப்பராக இருக்குல்லங்க.
இதுதான் AYA sports club.
AYA sports club. நம்ம அருள் நர்சரி போகிறோம்ல, அவங்க தான் இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் உள்ள.
Swimming pool super.
swimming Pool போவோம், அந்த 2 வீக்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி போனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஏரியாலாம் எப்படி சாக்கடையாக இருந்துச்சு தெரியுமா? ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸாக கட்டி வந்துருச்சு பாருங்களேன். பேசிகிட்டே இருந்துட்டு பாஸில் வச்சுவிட்டேங்க. வீடியோ முடிஞ்சிருப்புச்சுன்னு பார்த்தா டைம் ஆகிடும். பார்த்தா பாஸ்லேயே வச்சு பேசிட்டு இருந்திருக்கு, வீடு வந்துருச்சு. சரக்கொன்றை திரும்ப பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படி சோலையாக இருக்குது பாருங்களேன், செமையாக இருக்குதுல்ல. இந்த சரக்கொன்றையும் நம்ம மாமரமும் அப்படியே முட்டிடும் போல் வந்து, அப்போ ரெண்டு பக்கமும் சூப்பராக இருக்கும். அசோகர் மரங்களை நட்டார் அப்படின்னு தானே காலங்காலமாக சொல்கிறாங்க. இனிமேல் தமிழச்சி GARDEN மரங்களை நட்டார் அப்படி சொல்லட்டும். விநாயகர் சதுர்த்திக்கு பிளான்ஸ் ஒன்றும் நான் இப்போதைக்கு அனுப்பலப்பா. அது கொரியர் இல்லை, அதை பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோவே பண்ணேன். கடைசியில் நம்மளோட இந்த இது பேர் என்ன, சரக்கொன்றையில் வந்து நிற்கிது நம்ம வீடியோ. சரியா? அதனால் இன்னைக்கு நாளைக்கு இது பண்ணலை. அப்புறம் அந்த ஒரு பொண்ணு பர்ஸ்லைன் வீடியோ போடுங்கன்னு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. 17 கலர் இருக்குன்னு. பர்ஸ்லைன்லாம் எனக்கு கொடுக்குற ஐடியாவே இல்லைன்ட்டு இருந்துட்டு அப்புறம் ஃபேஸ்புக்கு சாரி நம்மளோட வாட்ஸ்அப்பில் கேட்குற தங்கங்களுக்கு கொஞ்சம் தான் குவான்டிட்டி இருக்குது, அதனால் கலர் போடாமல் இருந்தேன். கலர் போட்டால் பாவம் டெம்ட் ஆக்கி விட்ருமேனு. சரி, நம்மளோட தங்கங்கள் கேட்கும்போது அது போடாமல் இருக்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து பர்ஸ்லைன் வீடியோ வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஆனால் அது சேல் வீடியோ கிடையாது. ஆல்ரெடி புக் பண்ணவங்களுக்கு நான் கொடுக்கறதுக்காக ஜஸ்ட் சும்மா காமிக்கிற வீடியோ. ஓகே, thank you. யூடியூப்பில் வந்து கேட்குறாங்க, சரி நான் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.